வாயு பிரச்சனையை தீர்க்க இயற்கையான வழிமுறைகள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாயு தொல்லையினால் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஒரு வியாதி இல்லை, ஒரு வியாதியின் அறிகுறியாக கூட இதை சொல்லலாம். வாயு தொல்லையை இயற்கையான முறையில் எப்படி போக்குறது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். வாயு தொல்லையை போக்க வாயு முத்திரையை அடிக்கடி செஞ்சாலே போதும். வாயு முத்திரையை எப்படி செய்யணும்னா, ஆள்காட்டி விரலை கட்டை விரலோட அடிப்பகுதியில் வச்சு கட்டை விரலால் சிறிது அழுத்தம் கொடுக்கணும். மற்ற விரல்கள் நேராக இருக்கணும். இதை செஞ்சாலே வாயு தொடர்பான நோய்கள் போகும், இரத்த ஓட்டமும் சீராகும். வாயு தொல்லை நீங்க வெள்ளை பூண்டை பசும்பாலில் வேக வச்சு அதை குடிச்சிட்டு வந்தாலே போதும். வாயு தொல்லை நீங்கி நல்லா பசி எடுக்கணும்னா விளாம்பழத்தோட கொழுந்து இலைகளெல்லாம் பறித்து கஷாயம் செஞ்சு சாப்பிடணும். சுக்கு, மிளகு, வெத்தலை இந்த மூணையும் சேர்த்து நல்லா அரைச்சி சாப்பிட்டாலே வாயு தொல்லை நீங்கும். துளசி, மிளகு இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சி அதோட சிறிது நெய்யை கலந்து பத்து நாள் சாப்பிட்டு வந்தாலே வாயு சம்பந்தமான நோயெல்லாம் பறந்துடும். கொஞ்சம் காய்ந்த கருவேப்பிலை, ஓமம், கசகசா, சுண்டக்காய் வத்தை மற்றும் சுக்கு இதை தேவையான அளவு சமமாக எடுத்து இதெல்லாம் நெய்யோட வறுத்து பொடியாக்கி சாப்பிட்டாலே வாயு தொல்லை குணமாயிடும். சுக்கு கலந்த வெந்நீரை அடிக்கடி குடிச்சிட்டு வந்தாலே வாயு தொல்லை நீங்கும். தினமும் பெருங்காயத்தை உப்போட சேர்த்து மோரில் கலந்து குடிச்சிட்டு வந்தால் வாயு சீர்படும். கருணக்கிழங்கை தவிர பிற கிழங்குகளை சாப்பிடாம இருந்தாலே வாயு தொல்லை அதிகமாக இருக்காது. மேலும் இது போல் பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.